Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். செய்யவே தெரியாதுங்க கூட ஒரு டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா செஞ்சிடலாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு நாலஞ்சு பூண்டையும் நம்ம தோலோடவே தட்டி அது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. பூண்டெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் என் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு மூணு தக்காளியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா கொழைய வேகட்டும். தக்காளி பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி இந்த மசாலா எல்லாம் ஒரு சேர நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கத்திரிக்காய் எல்லாம் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கத்திரிக்காய் காரில் அடிச்சிடும், கருப்படிச்சு போயிடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிரும். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலாவோட எல்லா கத்திரிக்காயும் நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா காயெல்லாம் நல்லா நமக்கு வெந்து கிடச்சிரும். இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஃபுல்லாக கலந்து விட்டுடலாம். உப்பு காரம்லாம் கூட குறை இருந்தால் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா மசாலாவோட நல்லா வெந்து சூப்பராக நமக்கு கத்திரிக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கத்திரிக்காயை நம்ம வந்து தயிர் சாதம் இல்லை ரசம் சாதம் இந்த மாதிரி இல்லைன்னா நான் தேங்காய் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றேங்க.